இவன் எப்ப பாரு நம்ம சமையல ஆகா ஓகோனே புகழ்றானே. இன்னைக்கு இவன் மைண்ட் வாய்ஸ்ல தெரிஞ்சிடும் இவன் உண்மையா என்னதான் நினைக்கிறான்னு. இந்தாங்க
தேங்க்ஸ்மா. இன்னைக்கு உப்புமாவா?
நம்ம சமையல் எப்படி? ஆ
உன் சாப்பாடுக்கு சொல்லவா வேணும்? அப்படியே அமிர்தம் மாதிரி இருக்குப்பா.
ச்சே, இவனை போய் சந்தேகப்பட்டேனே.
சண்டாளி போடுறது உப்புமா, இதுல என் சமையல் எப்படி அப்படின்னு கேள்வி வேற. இதை மனுஷன் சாப்பிடுவானா? நாய்க்கு வச்சா கூட நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்கும். இவளை கட்டிக்கிட்ட பாவத்துக்கு எல்லாத்தையும் தின்னு தொலைக்க வேண்டியதா இருக்கு.
எனக்கு இது தேவைதான், நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருந்திருக்கலாம். மம்மி பா, இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் போடணும், ஒரே ஒரு போட்டோ எடுத்து கொடுக்குறியா?
ஆ
இவ்ளோ க்ளோஸ்ல எல்லாம் எடுக்காத, நான் குண்டா தெரிவேன், கொஞ்சம் பின்னாடி போய் எடு. ம்
ஆமா, பின்னாடி போயிட்டா மட்டும் இவன் சிம்ரன் மாதிரி ஸ்லிம்மா தெரிய போறா. நல்லா கேஎஃப்சி பிஸா பர்கர்னு ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு தின்ன வேண்டியது. அப்புறம் போட்டோல குண்டா தெரியுது, டபுள் சின் தெரியுதுன்னு நம்ம உயிர் எடுக்க வேண்டியது. உன்னை ஒல்லியா காட்டணும்னா நான் ஒரு கிலோமீட்டர் தூரம் தள்ளி நின்னாதான் உன்னை ஒல்லியா காட்ட முடியும். இந்தாப்பா போட்டோவை பாரு, ஒல்லியா தெரியுறியான்னு.
ஆ thank you.
என்னப்பா புது பாட்டா?
ம் ஆமா.
ஆகா, யாரா அது? செம்மையா இருக்கா. தெலுங்கு படத்துல இப்படி ஒரு ஹீரோயினா செம்மையா டான்ஸ் ஆடுறாளே. இதுக்கு முன்னாடி இவளை நம்ம பார்த்ததே இல்லையே. இன்ஸ்டாகிராம்லலாம் இருக்காளா என்னன்னு தெரியலையே. ஒரு ஃபாலோவை போட்டுற வேண்டியதுதான்.
அட அல்ப, புதுசா ஒரு ஹீரோயின் வந்துடக்கூடாது.
என் பக்கத்துலயும் தான் ஒண்ணு இருக்கு, இடுப்பு செத்தது.
ம், இவன் பெரிய மகேஷ் பாபு, என்ன இடுப்பு செத்தவன் சொல்றான்.
ஆ,
ஐயய்ய, இவன் ரியாக்ஷனே சரியில்லையே.
பூர்ணாவா இது? இவளும் செம்மையா இருக்காளே.
ஆகா, அவளை பார்த்துட்டு அப்படியே நம்மளை பார்த்து ஏதாவது சொல்லுவானே, பேசாம ஆஃப் பண்ணிட்டு கிளம்பிடுவோம்.
ஏய், நல்லா தானடி இருக்கு, ஏன்டி ஆஃப் பண்ற? என்ன இப்பதானே போயிட்டு வந்தோம், என்ன திருப்பி வயிறு கலக்கிற மாதிரி இருக்கு?
ஐயே, ஆரம்பிச்சிட்டான்டா.
அப்பா இதோ ஒரு நிமிஷம் வந்துடுறேன். மனைவி, நான் வந்துட்டேன்.
வந்துட்டீங்களா? உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ஆகா, லைட்டா வயிறு கலக்கிற மாதிரி இருக்கே. இரு இரு. ஐயோ, இந்த நேரம் பார்த்தா வயிறு கலக்கணும். ஒரு நிமிஷமா.
ஓ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, வா வா சீக்கிரம் போலாம்.
ஆகா, திருப்பி கலக்குதே, சொன்னா இவ அடிப்பாளே. ஒரு நிமிஷமா.
இவனை வச்சுக்கிட்டு எப்ப பாரு இவன் மைண்ட் வாய்ஸ்ல பாத்ரூம் பாத்ரூம்னு தான் வருது. ஒருவேளை பாத்ரூம்குள்ள போனா என்ன யோசிப்பா?
நீத்தி அஞ்சு தடவை பாத்ரூம் போனோம், இன்னைக்கு வெறும் நாலு தடவை தானே போயிருக்கோம்.
இவன் சும்மாவே மைண்ட் வாய்ஸ்ல நம்மள கழுவி கழுவி தான் ஊத்திட்டு இருக்கான். இதுல அம்மா வீட்டுக்கு வேற போறேன்னு சொன்னா ஆட போறான். பா, நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
எவ்வளவு நாளைக்குமா?
ஒரு ரெண்டு வாரம் தங்கிட்டு வரேன். உடம்ப பாத்துக்கோ, டைமுக்கு சாப்பிட்டுருப்பா. ம்
ரெண்டு வாரமா? நீ இல்லாம நான் எப்படிமா இருப்பேன்? I will miss you.
சரிப்பா, நான் போயிட்டு வரேன், பாய்.
ஆ சரிம்மா.
என்ன இன்னும் இவன் மைண்ட் வாய்ஸ்ல இருந்து எதுவுமே கேட்கல? அச்சச்சோ, நிஜமாவே ஃபீல் பண்றானோ? இதோ வரேன்.
சனிய ரெண்டு வாரமா கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லுது, கடைசி வரையும் கிளம்ப மாட்டுது. ஒரு வழியா இன்னைக்குதான் கிளம்பி இருக்கு. இனிமே நம்ம ஆட்டம் தான். போட்டு இந்தா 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 இந்தா.
இவனை இப்படியே விடக்கூடாது. மைண்ட் வாய்ஸ் ஆகுது, மண்ணாங்கட்டி ஆகுது. உங்க புருஷனை இப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.